வணக்கம். இன்றைய மாலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் உள்ளக விளையாட்டரங்கை நிர்மாணிப்பதற்கு அமைச்சரவை அனுமதி. நாளை பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடவுள்ள அரசு தாதியர் உத்தியோகத்தர் சங்கம். அம்பாறை இரட்டை கொலை சம்பவம், அறுவருக்கு மரண தண்டனை. ரம்புக்வெல்லவின் மகனுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல். தொடர்வது விரிவான செய்திகள். வடமாகாணத்தில் விளையாட்டுகளை ஊக்குவிப்பதற்காகவும் விளையாட்டுகளுக்கான உட்கட்டமைப்பு வசதிகளை அபிவிருத்தி செய்தல் நடவடிக்கைக்காக அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. பாடசாலைகளிலும் விளையாட்டுக் கழகங்களிலும் மேசைப்பந்து, டென்னிஸ், பூப்பந்து, வலைப்பந்து மற்றும் சதுரங்கம் போன்ற உள்ளக விளையாட்டுகளை அபிவிருத்தி செய்யும் நோக்கில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உள்ளக விளையாட்டரங்கை நிர்மாணிப்பதற்கு இளைஞர் விவகார அமைச்சரால் முன்மொழியப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அதன்படி நூற்று எழுபது மில்லியன் ரூபாய் மதிப்பீட்டு செலவில் குறித்த வசதிகளுடன் கூடிய யாழ்ப்பாண உள்ளக விளையாட்டை நிர்மாணிப்பதற்காக அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. வடமாகாணத்தில் அரசு தாதியர் உத்தியோகத்தர் சங்கம் நாளைய தினம் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட தீர்மானித்துள்ளது. வடக்கு மாகாணத்தில் உள்ள வைத்தியசாலைகளில் பணிபுரியும் தாதிய உத்தியோகத்தர்களுக்கான வருகை மற்றும் வெளியேறும் பதிவுக்காக ஏனைய ஊழியர்களுடன் சேர்த்து ஒரு கையொப்ப பதிவு புத்தகம் பயன்படுத்த வேண்டுமென்ற வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளரின் முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த பணிப்புறக்கணிப்பு முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி நாளை காலை ஏழு மணி முதல் ஆரம்பமாகி இருபத்தி நான்கு மணி நேரம் வரையில் பணிப்புறக்கணிப்பு போராட்டம் இடம்பெறவுள்ளது. இது தொடர்பில் அரசு தாதியர் உத்தியோகத்தர் சங்கம் வெளியிட்ட அறிக்கையில், வடமாகாணத்தை தவிர ஏனைய மாகாண சபைகளிலோ அல்லது மத்திய அரசாங்கத்தின் வைத்தியசாலைகளிலோ இத்தகைய நடைமுறை அமலில் இல்லை என சுட்டிக்காட்டியுள்ளது. வடமாகாணத்தில் மாத்திரம் இது தன்னிச்சையாக அமல்படுத்தப்படுவது பாரதூரமான விடயமாகும் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அம்பாறை மேல் நீதிமன்றம் நேற்று ஆறு பேருக்கு எதிராக மரண தண்டனையை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினான்காம் திகதி இடம்பெற்றதாக கூறப்படும் இரட்டை கொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு சிறையிலுள்ள ஆறு குற்றவாளிகளுக்கு எதிராக இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. குறித்த ஆறு பேரும் கெகல உள்ள பகுதியில் லொரியொன்றில் மது அருந்திக் கொண்டிருந்த வேளையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த பிரதேச மக்கள் இருவரை தாக்கி பின்னர் அவர்கள் மீது லொரியை ஏற்றி கொலை செய்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான விசாரணை தொடர்ந்தும் இடம்பெற்று வந்த நிலையில் அவர்கள் மீதான குற்றம் நிரூபிக்கப்பட்டதனை அடுத்து குறித்த ஆறு பேருக்கும் அம்பாறை மேல் நீதிமன்றம் மரண தண்டனையை விதித்து தீர்ப்பளித்துள்ளது.
முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவின் மகன் ரமித் ரம்புக்வெல்லவுக்கு எதிராக இன்று கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. முறையற்ற விதத்தில் சொத்துக்களை ஈட்டியமை தொடர்பில் ரமித் ரம்புக்வெல்லவுக்கு எதிராக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த வழக்கு இன்று கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி முகமது மிகால் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் பிரதிவாதிக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகை கையளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பிரதிவாதியை ஐம்பதனாயிரம் ரூபாய் ரொக்க பிணையிலும் தலா பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளிலும் செல்ல நீதிபதி உத்தரவிட்டார். பிரதிவாதியின் கைரேகைகளை பெற்று அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் மேல் நீதிமன்ற நீதிபதி உத்தரவு பிறப்பித்தார். முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவின் தனிப்பட்ட செயலாளராக கடமையாற்றியுள்ள பிரதிவாதிக்கு எதிராக ஊழல் எதிர்ப்பு சட்டத்தின் கீழ் குறித்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் திகதிக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினான்காம் திகதிக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் பணம் மற்றும் சொத்துக்களை ஈட்டிய விதத்தை உரிய வகையில் வெளிப்படுத்த தவறியமை தொடர்பில் அவருக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த முறை உயர்தர பரீட்சை நடவடிக்கைகள் நிறைவடைவதற்கு முன்னரே விடைத்தாள் திருத்தும் பணிகளை ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளதாக இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை நேற்று ஆரம்பமான நிலையில் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. உயர்தர பரீட்சை நடவடிக்கைகள் நேற்று வெற்றிகரமாக ஆரம்பமான நிலையில் இது தொடர்பாக இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியனகே இதனை தெரிவித்தார். நேற்று குறித்த நேரத்தில் பரீட்சை ஆரம்பமானதுடன் நாட்டிலுள்ள அனைத்து பரீட்சை நிலையங்களிலும் எந்தவித தடங்களுமின்றி பரீட்சை வழமை போல நடைபெற்றது எனவும் அவர் தெரிவித்தார். பரீட்சை முடிவதற்கு முன்னரே விடைத்தாள் திருத்தும் பணிகளை ஆரம்பிக்க தற்போது திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தாவூத் இப்ராஹிமின் சிண்டிகேட் என்ற அமைப்பு தென்னிந்தியா வழியாக போதைப் பொருட்களை கடத்துவதற்கு விடுதலை புலிகள் அமைப்பை பயன்படுத்துவதாக தெரிவிக்கப்பட்டுள்ள விடயம் இந்தியாவின் பலவீனத்தை காட்டுகின்றது என இராணுவ ஆய்வாளர் கலாநிதி அரோஸ் தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இந்தியா எவ்வாறு அமெரிக்காவுக்கு அடிமையாக உள்ளதோ அதே போன்று ஈழத்தமிழர்களும் தங்களுக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என நினைப்பதாகவும் இராணுவ ஆய்வாளர் குற்றம் சாட்டியுள்ளார். மகாராஷ்டிரா, குஜராத் மற்றும் பிற வட மாநிலங்களில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளில் டி கேங் சந்தித்த இழப்புகளை ஈடு செய்ய இந்த கூட்டணி உருவாக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படும் கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்தியா இந்த ஜென்மத்தில் திருந்த வாய்ப்பில்லை என அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ள விஷயத்தையும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.